அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
திடஞானக் கொண்டலராம் வடலூர் வள்ளல் பிரான் அவர்களின் தீர்க்கதரிசனம். ஜீவர்களாகிய நாம் இறந்து இறந்து வீண் போகாமல் உண்மை அறிவு, உண்மை அன்பு, உண்மை இரக்கம் முதலிய சுப குணங்களை பெற்று எல்லா சமயங்களுக்கும் எல்லா மதங்களுக்கும் எல்லா மார்க்கங்களுக்கும் உண்மை பொது நெறியாகி விளங்கும் சுத்த சன்மார்க்கத்தை பெற்று பேரின்ப சித்திப் பெருவாழ்வில் வாழும் பொருட்டு உண்மை கடவுள் தாமே திருவுளங்கொண்டு சுத்த சன்மார்க்கத்தின் லட்சியமாகிய உண்மை விளக்கம் செய்கின்ற ஓர் ஞான சபையை தமது திருவருட் சம்மதத்தால் இயற்றுவித்து இக்காலம் தொடங்கி அளவு குறிக்கப்படாத நெடுங்காலம் அற்புத சித்திகள் எல்லாம் விளங்க யாமே அமர்ந்தருளி திருவிளையாடல் செய்தருள்கின்றோம் என்னும் திருக்குறிப்பை வெளிப்படுத்தி அருட்பெரும் ஜோதி சொரூபராய் எல்லாம் வல்ல சித்த திருக்கோலங்கொண்டு அருளரசாட்சி திருமுடி பொறுத்து அருள் விளையாடல் செய்தருளும் நிமித்தம் எல்லோரும் அதிசயிக்கும்படி வெளிப்பட எழுந்தருளும் தருணம் அடுத்த அதி சமீபித்த தருணமாயிருக்கிறது. ஆகவே உலக முகப்பட்ட பராக்கினால் விலகி ஏமாந்து விடாமல் ஆண்டவர்களது அருளற்புத ஞான சித்தத் திருமேனியின் மங்களத் திருக்கோலத்தை கண் காட்சியாக உடல் குழைய உள்ளம் குளிர ஆனந்த கண்ணீர் கொண்டு பரவசத்துடன் தரிசிக்கப் பெறும் பெரும் புண்ணியமுடையவர்களாய் எதிர்ப்பட வாய்க்கப் பெறவும் நின்றோமேயானால் நாம் எல்லாவரும் சுத்த சன்மார்க்கத்தினுக்கு உரிமை உடையவர்களாகி அறிவு வந்த காலம் முதல் கண்டறியாத அற்புத காட்சிகளையும் கேட்டறியாத அற்புத கேள்விகளையும் அறிந்தறியாத அற்புத அறிவுகளையும் அனுபவித்து அறியாத அற்புத அனுபவங்களையும் வெளிப்பட தரிசிக்கும் அதே கணத்தினுள்ளே பெற்று பெருங்களிப்புடன் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் தடைபடாத சத்திய சுக பூரணப் பெருவாழ்வு என்னும் பேரின்ப சித்தி பெருவாழ்வு வாழப் பெறுவோம். இது சத்தியம், சத்தியம், சத்தியம். இதுவரையில் கர்மசித்தருடைய காலம். அதனால் சமயங்களும் மதங்களும் பரவி இருந்தன. இப்போது வரப்போகிறது ஞானசித்தருடைய காலம். இனி ஜாதி சமய முதலான ஆச்சாரங்களெல்லாம் போய் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான ஆச்சாரம் ஒன்றே விளங்கும். இப்போதிருக்கும் வேதாகம புராணங்களிலும் சமய மதங்களிலும் லட்சியம் வைத்தால் சமரச சுத்த சன்மார்க்கத்தில் உங்களுக்கு லட்சியம் வராது. வராவிட்டால் நீங்கள் அடையப் போகிறது ஒன்றுமில்லை. ஆதலால் அதுகளெல்லாம் பற்றற விட்டு நாம் எல்லாரும் இத்தருணம் இப்போதே விசேஷ நன்முயற்சியுடனே இருந்தால் ஆண்டவர்கள் வருகிறபோது நம் கீழ்பாகத்திலுள்ள அசுத்த மாயா திரையோடு கூடி மேற்பாகத்தில் இருக்கிற சுத்த மாயையினுடைய பச்சை திரையும் நீங்கி நீங்கிப் போய்விடும். ஆகவே இம்முயற்சியுடனே இருந்தால் அதற்கு தக்க லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு மேற்பட்ட இதற்கு மேற்பட நாம் நாமும் பார்த்தும் கேட்டும் லட்சியம் வைத்துக் கொண்டிருந்த வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் முதலிய கலைகள் எதனிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். ஏனென்றால் அவைகளில் ஒன்றிலாவது குழுவுக்குரியன்னியில் தெய்வத்தை இன்னபடி என்றும் தெய்வத்தினுடைய உண்மை இன்னது என்றும் கொஞ்சமேனும் புறங்கவியச் சொல்லாமல் மண்ணை போட்டு மறைத்து விட்டார்கள். அணு மாத்திரமேனும் தெரிவிக்காமல் பிண்ட லட்சணத்தை அண்டத்தில் காட்டினார்கள். யாதெனில் கைலாசபதி என்றும் வைகுண்டபதி என்றும் சத்தியலோகாதிபதி என்றும் பெயரிட்டு இடம், வாகனம், ஆயுதம், வடிவம், ரூபம் முதலியவையும் உண்மையாக இருப்பதாகச் சொல்லியிருக்கின்றார்கள். தெய்வத்துக்கு கைகால் இருக்குமா என்று கேட்பவருக்கு பதில் சொல்ல தெரியாது விழிக்கின்றார்கள். இஃது உண்மையாக இருப்பதாகவே முன்னும் பின்னும் உள்ள பெரியவர்கள் என்று பெயரிட்டுக் கொண்டிருந்தவர்களும் உண்மையை அறியாது அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு உளறியிருக்கிறார்கள். ஆனால் ஆதியிலே இதை மறைத்தவர் ஓர் வல்லவர். அவர் மறைத்ததை இதுவரைக்கும் ஒருவரும் கண்டபாடில்லை. அவர் பூட்டிய அந்த பூட்டை ஒருவரும் திறக்கவில்லை. அதை உடைக்க ஒருவரும் வரவில்லை. அவைகளால் அற்ப கர்ம சித்திகளை அடையலாம். அதற்காக அவற்றில் லட்சியம் வைத்தால் ஆண்டவர்களிடத்தில் வைத்து கொண்டிருக்கிற லட்சியம் போய்விடும். ஆண்டவர்களிடத்தில் வைத்த லட்சியம் போய்விட்டால் நீங்கள் அடையப் போகிற பெரிய பிரயோஜனம் போய்விடும். இதுபோல் சைவம், வைணவம் முதலிய சமயங்களிலும் வேதாந்தம், சித்தாந்தம் முதலிய மதங்களிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். அவற்றில் தெய்வத்தை பற்றி குழு குறியாக குறித்திருக்கிறதே அன்றி புறங்கவியச் சொல்லவில்லை. அவ்வாறு பயிலுவோமேயானால் நமக்கு காலமில்லை. ஆதலால் அவற்றில் லட்சியம் வைக்க வேண்டாம். மேலும் இவைகளுக்கெல்லாம் சாட்சி நானே இருக்கிறேன். நான் முதலில் சைவ சமயத்தில் லட்சியம் வைத்துக் கொண்டிருந்தது இவ்வளவு என்று அளவு சொல்ல முடியாது. ஏன் அதில் அவ்வளவு மிகுந்த அழுத்தம் எனக்கு அப்போது இருந்தது என்றால் அப்போது எனக்கு அவ்வளவு கொஞ்சம் அறிவாக இருந்தது. இப்போது ஆண்டவர்கள் என்னை ஏறாத நிலை மேல் ஏற்றியிருக்கின்றார்கள். இப்போது எல்லாவற்றையும் விட்டுவிட்டதினால் வந்த லாபம் இது. ஆதலால் நீங்களும் விட்டுவிடுவீர்களானால் என்னை போல் பெரிய லாபத்தை பெறுவீர்கள். இதுவரைக்கும் விடாமல் வைத்துக் கொண்டிருந்தவர்கள் ஏதாவது லாபத்தை பெற்றுக்கொண்டார்களா? பெற்றுக்கொள்ளவில்லை. நான் அப்படி அந்த சமயத்தில் வைத்திருந்த லட்சியமே என்னை இந்த நிலையில் தூக்கிவிட்டது என்றாலோ, அந்த லட்சியம் தூக்கிவிடவில்லை, என்னை இந்த இடத்திற்கு தூக்கிவிட்டது, என்னை ஏறா நிலைமிசை ஏற்றிவிட்டது யாதெனில் ஆண்டவர்கள் தயவு. சாலைக்கு போக கொஞ்ச தினம் இருக்கிறது. ஆண்டவர்கள் வந்தவுடனே கண்டமாக உங்களுக்கு தெரிவிக்க வேண்டியதை தெரிவிப்பார்கள். மறுபடியும் உங்களுக்கு உரிமை வந்தவுடனே அகண்டமாக தெரிவிப்பார்கள். இது கடைசி வார்த்தை.
இதுகாரும் தெய்வத்தின் உண்மையை தெரிய ஒட்டாது அசுத்த மாயாக்காரிகளாகிய சித்தர்கள் மறைத்து விட்டார்கள். சுத்த மாயாக்காரியாகிய தெரிந்த பெரியோரும் இல்லை, சன்மார்க்கமும் இல்லை. சன்மார்க்கம் இருந்தால் அனுபவித்தறியாத அனுபவமும் கேட்டறியாத கேள்வியும் நாம் கேட்டிருப்போம். மேலும் இறந்தவர்கள் மீளவும் எழுந்து வந்திருப்பார்கள். ஆதலால் கேட்டறியாத கேள்விகளை கேட்கும்படி ஆண்டவர்கள் செய்தது இத்தருணமே. ஆதலால் இத்தருணம் இக்காலமே சன்மார்க்க காலம். உண்மை சொல்ல வந்தனனே என்று உண்மை சொல்ல புகுந்தாலும் தெரிந்து கொள்வாரில்லை. முன் உள்ளவர்கள் உண்மையை தெரிய ஒட்டாது மறைத்து விட்டார்கள். இத்தருணம் ஆண்டவர்களும் தெரிவித்தார்கள், தெரிவிக்கின்றார்கள், தெரிவிப்பார்கள். ஆண்டவர்களால் எல்லா நன்மையும் பெற்றுக்கொள்வீர்கள். எல்லோருக்கும் தாய், தந்தை, அண்ணன், தம்பி முதலான ஆப்தர்களால் செய்யப்பட்ட உதவி எவ்வளவோ அவ்வளவு அதற்கு கோடி கோடி பங்கு அதிகமாக உதவி கொடுக்கும்படியான இந்த இடம் இது சத்தியம், சத்தியம். இஃது ஆண்டவர்கள் கட்டளை. இனி இரண்டரை கடிகை நேரம் உங்களுடைய ஊனக் கண்களுக்கு தோன்ற மாட்டோம். பிறகு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வருவார். அப்போது இவ்வுருவுடனேயே பல அற்புத சித்திகளை நிகழ்த்துவோம். திருவருட்செங்கோல் ஆட்சி செலுத்துவோம். அகவினத்தாருக்கு சாகாவரமும் ஏனையோர்க்கு பரிபாக நிலையையும் அளிப்போம். இதுவரை உங்களுக்கு நேரில் சொல்லி வந்தோம். கேட்டு திருந்தி உடனெழும் திறத்தில் திகழ்வார் ஒருவரேனும் தேரிலர். கடையை விரித்தோம், கொள்வாரில்லை, கட்டிவிட்டோம். இதுகாரும் நீங்கள் என்னோடு பழகியும் சன்மார்க்க ஒழுக்கம் இன்னதென்று தெரிந்து கொள்ளவில்லை. இங்கிருக்கின்ற ஒன்றையும் பொருளாகக் கொள்ளாதீர்கள். எல்லா பற்றுகளுக்கும் காரணமான எல்லா பற்றுக்களுக்கும் காரணமான ஆச்சார வகைகளை விட்டு தலைவனையே தொழுவீர்களாக. கலியுக முடிவு. இந்த கலியுகத்திற்கு வருஷம் ஐயாயிரம்தான். இந்த யுகம் முடிவதற்கு இன்னும் இருபத்தி ஏழு வருடம் இருக்கிறது. இதற்கு மேல் கலிபுருஷன் செயல் நடவாது. ஞானசித்தர் செயல் உண்டாம். ஆங்கீரச வருடம் புரட்டாசி மாதம் ஆயிரத்தி எட்நூற்று எழுபத்தி இரண்டில் இது வெளியாக்கப் பெற்றது.
சுத்த சன்மார்க்கம் ஒன்றுக்கே சத்தியம் கைகூடும். என்றும் சாகாத நிலை பெற்று சர்வ சித்தி வல்லபமும் பெறக்கூடும். மற்ற சமய மத மார்க்கங்களெல்லாம் சுத்த சன்மார்க்கத்துக்கு செல்ல கீழ்ப்படி கீழ்ப்படியாதலால் அவற்றில் ஐக்கியம் என்பது இல்லை. நாளை சுத்த சன்மார்க்கம் வழங்கும் போது முன் சென்ற பெரியோர்கள் யாவரும் உயிர் பெற்று மீள வருவார்கள். முன் இருந்த அளவை காட்டிலும் விசேஷ ஞானத்தோடு சுத்த சன்மார்க்கத்துக்கு உரியவர்களாய் வருவார்கள். சாத்தியராய் இரண்டர கலப்பார்கள். சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய சாதனம் ஆண்டவர்களிடத்தில் அன்பு. உண்மை பத்திரிகை. சுத்த சிவ சன்மார்க்கம் ஒன்றே இனி எல்லா உலகத்தும் வழங்கும். இதற்கு எவ்விதப்பட்ட தடைகளும் இல்லை. தடையற்ற பெருநெறி வழக்கம் இக்காலம் தொட்டு அளவிறந்த நெடுங்காலம் வரையில் வழங்கும். பலவகைப்பட்ட சமய பேதங்களும் சாத்திர பேதங்களும் ஜாதி பேதங்களும் ஆச்சார பேதங்களும் போய் சுத்த சன்மார்க்க பெருநெறி ஒழுக்கம் விளங்கும். அது எல்லாம் வல்ல நமது கடவுள் சம்மதம். இது இருபத்தி ஒன்பது வருஷத்திற்கு மேல் நமக்கு தென்பாகமாக ஞானசித்திபுரம் என்று விளங்கும் சாலையில் வருகின்ற நமது கடவுள் இதற்கு முன் சமய சாத்திர புராணங்களில் வந்ததாகச் சொல்லுகின்ற பல வகைப்பட்ட ஏற்பாட்டு கர்த்தர்கள், மூர்த்திகள், கடவுளர்கள், தேவர்கள், அடியார்கள், யோகிகள், ஞானிகள் முதலானவர்களில் ஒருவர் அல்ல. இப்படி சொல்லப்பெற்ற எல்லா மூர்த்திகளும் எல்லா தேவர்களும் எல்லா கடவுளரும் எல்லா தலைவர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் தாங்கள் தங்கள் அனுபவங்களை குறித்து எதிர்பார்க்கின்றபடி எழுந்தருளுகின்ற தனி தலைமை பெரும்பதி. அந்த பதியின் அருளை நான் பெறுவேன், பெறுகின்றேன், பெற்றேன். என்னை அடுத்தவர்களும் பெறுவதற்கு யாதொரு தடையும் இல்லை. பெறுவீர்கள், பெறுகின்றீர்கள், பெற்றீர்கள். அஞ்ச வேண்டாம். ஒப்பம் சிதம்பரம் ராமலிங்கம். பிரஜோற்பத்தி வருடம் சித்திரை மாதம் பன்னிரண்டு, சித்திவளாகம் ஆயிரத்தி எட்நூற்று எழுபத்தி இரண்டு. வேலையப்பா படை வேலையப்பா பவவெயிலுக்கோர் சோலையப்பா, பரஞ்சோதியப்பா சடை துன்று கொன்றை மாலையப்பா நற்சமரச வேத சன்மார்க்கச் சங்க சாலையப்பா என்னை தந்தவப்பா வந்து தாங்கி கொள்ளே. இன்பாலே உலகத்தார் எல்லாரும் காண இரவா பெருவரம் யான் பெற்று கொண்டேன். தென்பாலே நோக்கினேன் சித்தாடுகின்ற திருநாள் இது தொட்டு சேர்ந்தது தோழி என் பால் வருபவர்க்கின்றே அருள் ஈகின்றேன் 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 என்றே என் பால் வருபவர் கின்றே அருள் ஈகின்றேன் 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 என்றே தென்பாலிருந்தது பாரீர். திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி தருநேரி எல்லாம் உள்வாங்கும் சுத்த சன்மார்க்கம் என்றோர் தனி பேர் கொண்டோங்கும் திருநெறிக்கே சென்று பாரீர். திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி சைவ முதலாக நாட்டும் பல சமயங்கள் எல்லாம் தனி தனி காட்டும் தெய்வம் இது வந்து பாரீர். திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. ஆன்ற சன்மார்க்க மணி பெறவெனைத்தான் ஈன்ற முதளித்த இனிய நற்றாயே. எவ்வழி மெய்வழி என்ப வேதாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர்மை கண்டோர் அப்பொருளாகிய அருட்பெரும் ஜோதி. சமயம் கடந்த தனி பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெரும் ஜோதி. கற்பம் பல பல கழியினும் அழிவுறா அற்புதம் தரும் சபை அருட்பெரும் ஜோதி. எச்சபை பொதுவென வியம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொள்ளும் அருட்பெரும் ஜோதி. மேலை வெளியாம் மருந்து மேலை வெளியாம் மருந்து நான் வேண்டும் தோர் எல்லாம் விளையும் மருந்து சாலை விளக்கு மருந்து சுத்த சமரச சன்மார்க்க சங்க மருந்து சுத்த சமரச சன்மார்க்க சங்க மருந்து. வையகத்தீர் வானகத்தீர் நுமது வாழ்க்கையெல்லாம் வாழ்க்கையென மதித்து மயங்காதீர். மையகத்தேயுரு மரண வாதனையை தவிர்த்த வாழ்க்கையதே வாழ்க்கை என மதித்து அதனை பெறவே மெய்யகத்தே விரும்பி இங்கே வந்திடும் மின் எனது மெய் பொருளாம் தனித்தந்தை இத்தருணம் தனிலே செய்யகத்தே வளர் ஞான சித்திபுரந்தனிலே சித்தாடல் புரிகின்றார் திண்ணம் இதுதானே. தங்கமேயனையார் கூடிய ஞான சமரச சுத்த சன்மார்க்க சங்கமே கண்டு களிக்கவும் சங்கம் சார்திரு கோயில் கண்டிடவும் துங்கமே பெரும் சற்சங்க நீடூழி துலங்கவும் சங்கத்தில் அடியேன் அங்கமே குளிர நிந்தனை பாடி ஆடவும் இச்சைகாண் எந்தாய்.
செத்தவர்கள் எல்லாம் திரும்ப எழுந்து வர சித்தம் வைத்து செய்கின்ற சித்தியரே, சுத்த சிவ சன்மார்க்க சங்கத் தலைவரே, நிற்போற்றும் என் மார்க்கம் நின் மார்க்கமே. கருணையிலாட்சி கடுகியொழிக அருணையந்த நன்மார்கராழ்க தெருணையந்த நல்லோர் நினைத்த நலம் பெருக நன்று நினைத்தெல்லோரும் வாழ்க விசைந்து.